வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது, அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய பனிரெண்டு ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, எந்த யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பான சிம்மராசி நேயர்களே, எதிலும் எந்த சூழலிலும் தன்னை தான் என்று அற்புதமாக நிலைநிறுத்தக்கூடிய ஆற்றல் படைத்த நீங்கள் இப்பொழுது சில சூழலின் காரணத்தால் சிக்கி தவிக்கின்ற காலம் இது. அப்பொழுது ரெண்டில் இருக்கின்ற அந்த ராகு தன்னை நோக்கி வருகிறது. உங்களுடைய வாய் வார்த்தைகள் தவறி உங்களை சிக்கலில் இழுத்துவிடும். சிலருக்கு பல்லு வலி வரும், சில பேருக்கு நாக்கை கடிச்சிக்குவாங்க, சில பேர் குடும்ப சண்டைக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லுவாங்க. இருக்கலாமா, ஊட்ட விட்டு ஓடலாமா, இப்படியெல்லாம் எண்ணங்களை உங்களை திசை திருப்பிவிடும். ஏனென்றால் எட்டில் இருக்கிற சனி ஆறு குடையவன் எட்டுக்கு போகிறான். ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் ஒன்று சேரும்போது ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு வித்தியாசமான மனோபக்குவத்தை உங்களுக்கு உருவாக்கிவிடும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வலிமை உடையவராக இருந்தால் உங்களை நீங்கள் சரி செய்து கொள்வீர்கள். இல்லை என்றால் உங்களை நீங்கள் தக்க வைப்பதே பெரும்பாடாக போய்விடும். நண்பர்கள் சரியாக கிடைக்க மாட்டாங்க. கிடைச்ச நண்பரும் தன்னுடைய சுயநலத்திற்காக உங்களை கீழே கொண்டுட்டு போகிறத நீங்கள் நல்லா உணர்வீங்க. ஆகையினால தெய்வ வழிபாடு, தெய்வ பலனால் நீங்கள் முன்னோர்களுக்கு செஞ்ச அந்த தான தர்மங்கள் உங்களை காக்குமே தவிர இந்த சூழ்நிலை உங்களை இழுத்து கொண்டு போய் நிலைநிறுத்தாத ஒரு இடத்த கொண்டு போய் வச்சிரும். அதை நிலைநிறுத்துவதற்காக இந்த மாத பலனை நீங்கள் எப்படி அனுபவிக்க வேண்டுமென்றால், யாருக்காவது வெள்ளை ஆடையை வாங்கி தானம் பண்ணுங்க. அவங்கள கொடுத்துட்டு நான் கொடுத்தேன்னு பிறர்கிட்ட சொல்லாதீங்க. ஒரு அதிகாரம் பண்ணாதீங்க. இந்த மாதம் தயவு செய்து யாரையும் நீங்கள் அதிகாரம் பண்ணாதீங்க. எட்டில் இருக்கிற சனி எதிர்க்க இருக்கிற ராகுவும் உங்களை வித்தியாசமான சூழ்நிலையை குற்றவாளியாக மாற்றி விட்டுரும். ஆகையினால் யாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்காதீங்க. கொடுத்தா அந்த காசு திரும்பி வராது. பிறர் கொடுத்தாலும் வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா அதன் மூலமாக பிரச்சனை வந்துடும்.
ஒரு வார்த்தையை மிகவும் கவனமாக பக்குவமாக பேசி வாழக்கூடிய காலமாக இந்த நேரம் இருப்பதால் சிம்மராசி நேயர்கள் மிகவும் கவனமாக இருங்கள். சிரசு சம்பந்தமான பிரச்சனை, முதுகு தண்டுவடமான பிரச்சனை, உங்களுடைய மூதாதையர்கள் மூலமாக பாகப்பிரிவினை அது மாதிரி உள்ள பிரச்சனை, இப்படியெல்லாம் சூழ்நிலை நீங்கள் உங்கள் இது வயசுக்கு ஏற்ப நடக்கும். ஒரு பத்து வயசு குழந்தையாக இருந்தால் படிப்பில் பிரச்சனை வரும். ஒரு இருபது வயசு குழந்தையாக இருந்தால் அவங்க காலேஜ் போகும்போது படிப்பை விட்டுட்டு காதல் இது மாதிரி விஷயத்தில் போய் சிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதே முப்பது வயசாக இருந்தால் அவங்க திருமணம், வேலை இது சம்மந்தமான பிரச்சனை வரும். நாற்பது வயசாக இருந்தால் அவர்கள் ஒரு குழந்தையோடு அந்த குடும்பத்தை செட்டில் பண்ணி வீடு வாசல் கட்டலாம், அது மாதிரி சூழ்நிலை வரும். இப்படி வயதிற்கு ஏற்ப இந்த சூழல் வரும். ஆகையினால் சிம்மராசி நேயர்கள் உங்களுடைய வயதிற்கு ஏற்ப உங்களுடைய சூழலை சரியாக எடுத்து போவதற்கு நீங்கள் நிதானிக்கின்ற காலம் இந்த சிம்மராசி. இந்த சிம்மராசி எடுத்து செல்லக்கூடிய இந்த மாதம் இந்த ஏன்னு கேட்டால் இந்த மாதத்தெல்லாம் நிர்ணயிக்கிற சூரியன் தான். அந்த சூரியன் உங்கள் வீட்டுக்குடைய இடத்துலையே நீங்கள் இருப்பதனால் நீங்கள் வந்து எல்லாமே ஆணையிட்டு ஆணையின் மூலமாக சாதிக்கக்கூடியவர்கள். அந்த ஆணையிடுகின்ற பக்குவம் இப்பொழுது மிகவும் கவனமாக விட வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ சனி பகவான் பார்க்கும்போது என்ன செய்வார்னா, நல்லதுன்னு நினச்சி செஞ்சு கெட்டதில் போய் மாட்டி விட்டுருவோம். அதனால் சிம்மராசி நேயர்களே, நீங்கள் மிகவும் கவனமாக இருந்து இந்த மாதத்தை பக்குவமாக எடுத்து செல்லுங்கள். உங்களுடைய குழந்தைகளிடம் சரி, உங்களை சார்ந்தவர்களிடம் சரி, மிக அன்பாக நடங்கள். உங்கள் குலதெய்வத்தை போய் பாருங்கள். உங்கள் குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு சிறப்பு அம்சத்தை தரும். ஆகையினால் உங்கள் மனதையும் உடலையும் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.